3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். ராகுல் காந்திக்கு லக்னோ நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அவதூறு புகாரை நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகு காங்கிரஸ் தலைவர் குற்றம் சாட்டப்பட்டவராக நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். காங்கிரஸ் எம்பியும் முன்னாள் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி 2022ஆம் ஆண்டு பாரத் ஜோடோ யாத்திரையின் போது இந்திய ஆர்மி, இந்தியன் ஏர்போர்ஸை ஒட்டுமொத்தமாக தரைக்குறைவாக கூறியதாக ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கு பதியப்பட்டிருந்தது. அதன் பின்பு சில நேர்காணலின் மூலமாக ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது என்றும், அது தொடர்பாக லக்னோவில் உள்ள எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை ராகுல் காந்தி ஆஜராகியிருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் நீதிமன்றத்தில் வந்திருந்தார். மேலும் அவரது விண்ணப்பத்தை அனுமதிக்க பின்னர் கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர் அலோக் வர்மா அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறார். வழக்கில் கடந்த 5 விசாரணைகளின் போது ஆஜராகாமல் இருந்த பிறகு ஜாமீன் கோருவதற்காக நீதிமன்ற உத்தரவின்படி தலா 20,000 மதிப்புள்ள 2 ஜாமீன் பத்திரங்களையும் அதே தொகைக்கு 2 ஜாமீன்களையும் வழங்கிய பிறகு ராகுல் காந்தி வெளியேற அனுமதிக்கப்பட்டார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி திட்டமிட்டபடி அடுத்த விசாரணையில் நீதிமன்றம் இந்த வழக்கில் மேலும் தொடர்ந்து பல விவாதங்களை கேட்பதற்காக இருக்கிறது. ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரையிலும் தற்போது ராகுல் காந்தி ஜாமீனில் வெளியே இருக்க போகிறார் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ராகுல் காந்தி மட்டும் இல்லை என்றால் பாஜகவினர் என்ன செய்வார்களோ என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அவதூறு வழக்கு மீது அவதூறு வழக்கு, ராகுல் காந்தி என்ன கூறினாலும் அவதூறு வழக்கு, மோடியோ அமித்ஷாவோ தரைக்குறைவாக பேசக்கூடிய யோகியோ ஏதாவது ஒரு வார்த்தை மக்களை பற்றியோ இந்த நாட்டை பற்றியோ இங்கிருக்கக்கூடிய சில சமுதாயங்களை பற்றியோ கூறும் பொழுது வராத கோபம், வராத அவதூறு வழக்கு ராகுல் காந்தி பேசும்போது மட்டும் அவதூறு வழக்காக மாறுவதனுடைய அரசியல் என்ன என்பது இங்கிருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். ராகுல் காந்தி உட்கார்ந்தால் அவதூறு வழக்கு, பேசினால் அவதூறு வழக்கு, தேர்தல் நேரங்களில் பேசினால் அவதூறு வழக்கு, பாரத் ஜோடோ யாத்திரையின் போது பேசிய போது அவதூறு வழக்கு. இப்படி ராகுல் காந்தியை சுற்றி மிகப்பெரிய அளவில் பல சிக்கல்களும் சதி திட்டங்களும் பாஜகவினர் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் இந்த புகாரை அளித்திருப்பவருடைய வழக்கறிஞர் கூறுவதாவது, இந்திய ராணுவத்தினுடைய கண்ணியத்தையும் மரியாதையும் புண்படுத்தியதாகவும் அதன் மன உறுதியை குறைக்க முயன்றதாகவும் கூறப்படுவதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அவர் கேட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த எதிர்க்கட்சிதாரனுடைய மனுவை தள்ளுபடி செய்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தில் இந்திய ராணுவத்திற்கு அவதூறு விளைவிக்கும் வகையில் அறிக்கைகளை வெளியிடும் சுதந்திரம் அடங்கும் என்றும் கூறியிருக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி இந்திய அரசியலமைப்பினுடைய பிரிவு பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தை உறுதி செய்கிறது.
இந்த சுதந்திரம் நியாயமான கட்டுப்பாட்டுகளுக்குள் உட்பட்டது என்றும் எந்த ஒரு நபருக்கு அவதூறு விளைவிக்கும் அல்லது இந்திய ராணுவத்திற்கு அவதூறு விளைவிக்கும் அறிக்கைகளை வெளியிடும் சுதந்திரம் இதில் அடங்கும் என்று நீதிபதி சுபாஷ் வித்யார்த்தியினுடைய அமர்வு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அவதூறு புகாரை முன்னாள் எல்லை சாலைகள் அமைப்பு BRO இயக்குநர் உதய் சங்கர் ஸ்ரீவத்சவா தாக்கல் செய்திருக்கிறார். டிசம்பர் 16, 2022 அன்று பாரத் ஜோடோ யாத்திரையின் போது ராகுல் காந்தி இந்திய ராணுவத்தை, குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தில் சீன படைகளுக்கும் இந்திய படைகளுக்கும் நடந்தபோது சீன படைகள் இந்திய படையை மிகப்பெரிய அளவில் மோசமான முறையில் தாக்குகிறது, திராஷிங் த இந்தியன் ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லை மிகப்பெரிய அளவில் அவதூறாக மாற்றப்பட்டு ராகுல் காந்தி இழிவான சொல்லை பேசிவிட்டார், அதுவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராக பேசிவிட்டார் என்று கூறி வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். பிப்ரவரி 11, 2025 அன்று புகாரை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் அவதூறு குற்றச்சாட்டின் பேரில் ராகுல் காந்தியை சம்மன் அனுப்பி விசாரிக்கவும் உத்தரவிட்டிருந்தது. தற்போது அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரையிலும் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தியை சூழ்ந்து இந்த அளவுக்கு பிரச்சனை என்னவென்றால், பீகாரில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நிதிஷ்குமார் காலை வாரிவிட்டால் பாஜக ஆட்சியிலிருந்து வெளியே தள்ள வேண்டிய நேரம் வந்துவிடுமோ என்கின்ற பயம்தான் தற்போது ராகுல் காந்தியை இந்த அளவிற்கு பிடிமுறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது இந்த பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.